கோவை கண்களை கட்டி கருப்பு முகமூடி அணிந்து இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் ஓட்டிய மேஜிக் கலைஞர். சாலை விபத்து மற்றும் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவையில் கண்களை கட்டிக்கொண்டு கருப்பு முகமூடி அணிந்தபடி இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியில் மேஜிக் கலைஞர் ஓட்டினார். கோவையில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை காந்திபுரம் பகுதியில் நடைபெற்றது. இதில் பிரபல மேஜிக் கலைஞர் தயா கண்களை கட்டிக்கொண்டு தலையில் முகமூடி அணிந்தபடி ராயல் கேர் மருத்துவமனையின் இருசக்கர ஆம்புலன்ஸ் வாகனத்தை இயக்கினார். போக்குவரத்து நெரிசல் நிறைந்த காந்திபுரம் பகுதியிலிருந்து கிராஸ்கட் சாலை வடகோவை வழியாக ஆர் எஸ் புரம் மாநகராட்சி கலையரங்கம் வரை சென்றார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன், மருத்துவர் மணி செந்தில்குமார் ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினார். மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், கண்களை கட்டிக்கொண்டு முகமூடி அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டுவது என்பது தகுந்த பயிற்சி இருந்தால் சாதிக்கலாம் என்று கூறிய அவர், ஆனால் நல்ல பயிற்சிகள் இருந்தாலும் ஹெல்மெட் அணியாமல் மது அருந்தி வாகனம் இயக்கினால் எவ்வளவு பயிற்சி இருந்தாலும் அது பாதுகாப்பானது அல்ல என்பதை பொதுமக்கள் உணர வேண்டும் என்பதற்காக இதுபோன்ற நிகழ்வு நடைபெறுவதாக தெரிவித்தார். குறிப்பாக இளைஞர்களுக்கு இதுபோன்ற விழிப்புணர்வு அதிகம் ஏற்பட வேண்டும் என குறிப்பிட்ட அவர், ஹெல்மெட் மற்றும் சீட் பெல்ட் அணிவது மிக முக்கியம் என தெரிவித்தார். மேலும் பெற்றோர்களும் பதினெட்டு வயது நிரம்பாதவர்களுக்கு வாகனங்கள் வாங்கி கொடுப்பதை நிறுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், இதை மீறி இதுபோன்ற பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளோர் வாகனங்கள் இயக்கினால் அவர்களது பெற்றோர்கள் மீதும் போக்குவரத்து சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.
ஹேஸ்டிக்ஸனுடைய ஜெயராஜ் அவர்களையும் அன்போடு இந்த நிகழ்விற்கு வருகை. ஆர்எஸ்புரம் வரை தன் கண்களை கட்டிக்கொண்டு பாதுகாப்பான ஒரு பயணத்தை, சாலை பாதுகாப்பு விழி
அந்த மேஜிக் வச்சு ஒரு இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதுக்காக நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம். So thank you so much everybody. I will not keep you waiting. Thank you sir.
சாலை விழிப்புணர்வை ஒரு வேறு வேறு கோணங்களில் எப்படி அந்த செய்தியை எடுத்துச் செல்வது என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த மேஜிஷியன் மெஜிஷியன் அவர் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மெஜிஷியன், நிறைய இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கிறாரு. அவர்கிட்ட பல இந்த ஆன்லைனில் நடக்கக்கூடிய சூதாட்டங்கள் அது எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறத, ஏமாற்று வேலை அப்படிங்கிறத.
முன்னேற்பாடாக எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு வரணுங்கிறதுக்காக மேஜிஷியன் தயா கேட்டுக்கொண்டார். அவருடைய அந்த.
விழிப்புணர்வு. இப்போ நான் வந்து எஸ்கேப் எனி திங், கயிறு கட்டிட்டீங்கன்னா இப்போ ஐ ஐ பெர்ஃபார்ம் அந்த ஷோ என்னங்கிறத நான் பர்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன், என்னால் எஸ்கேப் ஆக முடியும். But helmet and drink and drive என்னோட கான்சன்ட்ரேஷன் இருக்காது. கண்டிப்பாக அது எவ்வளோ பயிற்சி எடுத்தாலும் முடியாதுங்க. அதனால தயவு செய்து ஹெல்மெட்டு யூஸ் பண்ணணும்.
Traffic rules and obey. நம்ம ஸ்கூல் கல்வி வந்து முதல்ல மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், இதுதான் நமக்கு முதல்ல குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அந்த சார் உங்க கை காட்டுங்க, சும்மா ஐ சஃபில் the back. நான் நல்லா சஃபில் பண்ணிடுறேன். மிக்ஸ் the back, நல்லா மிக்ஸ் பண்ணி யார் வேணா எடுக்கலாம் இதுல இருந்து. Sir you choose any one card, ஏதாவது ஒரு கார்டு எடுத்துருங்க சார். உங்க எனக்கு காட்ட வேணாம், சீக்கிரட்டா நீங்க பாத்துங்க சார். ஒரு கார்டு மாத்துங்க சார். ஓகே, எனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு. Okay sir, you like any place any time you tell stop. எங்க ஸ்டாப் சொன்னா அங்க நிறுத்தி, எங்க வேணாலும் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல அந்த இடத்துல வச்சிருங்க சார். உங்க கார்டை அந்த கார்டு உள்ள வச்சிருங்க sir. This is your card. This remember the card. This I shuffle the pack sir. நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். எனக்கு தெரியும் சார் அந்த கார்டு எங்க இருக்குன்னு. Just watch very clear, very slowly perform, no confuse. எந்த கன்ஃபியூஸும் நான் பண்ண கிடையாது. I shuffle the pack. Okay sir, உங்க கார்டு உங்க மைண்ட்ல இருக்கு. I read in your mind. Mind read பண்ணி கண்டுபிடிக்க முடியும். ஜஸ்ட் என் கண்ணு மட்டும் பாருங்க சார். எஸ் சார். சார் உங்க மனசுல நீங்க ரெட் கலர் நினைக்கிறீங்க, டெஃபினட்டா அது ரெட் தான், பிளாக் கிடையாது. அதே மாதிரி it's not in picture card. உங்க மனசுக்குள்ள நீங்க இப்ப நினைக்கிறது வந்து ஒரு நம்பர் தான். எக்ஸாக்ட்லி அது வந்து ஆர்டின்ங்கிற கார்டு, செவன் ஆர்டின்ங்கிறது உங்க நம்பர் கார்டு சார். அது மட்டும் இது வந்து ஒரு கேம்பிளிங் மேஜிக்கோட ரிலேட்டிவா பண்றோம். இனி அதை தாண்டி எஸ்கேப்புங்கிற ஒரு விஷயம். Okay, hundred percent strong. Okay super. இந்த ரோப்பை போட்டுருங்க, இப்படி வந்துருங்க, சும்மா அப்படி போடுங்க. இப்போ இந்த ரோப் கழுத்துல போட்டு, ஓகே, இந்த ரோப் கழுத்துல போட்டிருக்காங்க. ஓகே, மாஸ்க் ஒரு நாட் போடுங்க. இந்த நாட்டை டைரக்டா இழுத்தா என்ன ஆயிடும்? Hundred percent death. இதுல எந்த மாற்றமும் கிடையாது. யாரும் ட்ரை பண்ணாதீங்க வீட்டுல. மெஜிஷியன் பிராக்டிஸ் பண்ணி பண்றோம். குழந்தைய வீட்டுல யாரும் ட்ரை பண்ணாதீங்க. இழுத்தா டைரக்டா இல்ல. இது வந்து நான் பயிற்சி பண்ணிருக்கேன், நீங்க பண்ணா தப்பாயிடும். ஓ, எடுத்துருங்க. ஓகே, that is இந்த ரோப் என் கையில இருக்கு. இந்த மைக், இந்த ரோப் நான் அப்படியே கழுத்துல போட்டுக்கிறேன். கிளியரா வாட்ச் பண்ணுங்க. ஜஸ்ட் I not இந்த ரோப்பை நான் நாட் பண்ணுவோம். கிளியர் மேடம்? இதை நீங்க பிடிச்சிங்க. ஒருத்தங்க இந்த பக்கம் வந்துருங்க, இந்த சைடு. ஓகே, இழுத்துறாதீங்க. அடுத்த ஷோ இருக்கு, ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. ஓகே, அடுத்தது மறுபடியும் ஒரு நாட், திரும்பி நான் நாட் போட்டிருக்கேன். இந்த ரோப்பை பிடிச்சிருங்க. ஓகே, ஜஸ்ட் இது நேரம் இழுத்தா என்னோட கழுத்து இங்க இருக்கு பாத்தீங்களா, குரல் வளம்பாங்க. இந்த இடத்துல போச்சுன்னா ஒரு ரெண்டு செகண்ட்ல இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான point. Don't try any home. வீட்டுல யாரும் ட்ரை பண்ணாதீங்க, இழுத்தா கட் ஆயிடும் டெஃபினட்டா. ஓகே, நான் சொல்லும் போது ஒன் டூ த்ரீ போது சேம் இழுக்கணும். ஓகே, பிஃபோர் அதுக்கு முன்னால இழுத்துறாதீங்க. நீங்க தப்பு பண்ணா அடுத்த மேட்சுக்கு நடக்கும். ஓகே, அப்புறம் ராயல் கேர் ஹாஸ்பிட்டல் தான். Okay, ready ready, one two three. Just டைரக்டா penetration. Okay, thank you very much. Another one more escape. Thank you very much. அவங்க சார் மறைக்கணும். Just pull the rope. That is a strong and strength. நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு ரோப் இருக்கு. சார் கிளியரா பாருங்க, அதுல வேற எதுவும் ஃபேக் கிடையாது. நல்லா இழுத்துட்டீங்க. Okay, this I will escape. இதுல இருந்து கூட ஆ, கட்டி ஆ டைட்டா கட்டிடுங்க சார். நீங்க கையை கட்டிடுங்க. அப்படியே நாட் போட்டுருங்க நல்லா டைட்டா. அந்த சைடு ஒரு ரெண்டு, நீங்க ஒரு ரெண்டு புடிச்சுங்க சார். நீங்க இல்ல அவர்கிட்ட கொடுங்க, இழுத்துருங்க. ஆடியன்ஸ்க்கு அவங்களுக்கு தெரியும் நல்லா. ஓகே, நல்லா மேக்ஸிமம் டைட். ஓகே சார், நீங்க டெய்லி ஜிம்மில் ட்ரைனிங் இருப்பீங்க போல இருக்கு. நான் கட்டுங்கன்னு சொன்னேன், பயங்கரமா டைட்டா கட்டுறாரு. என் மேல ஏதாவது கோவமா? இல்ல இல்ல. Okay sir, another one more knot, one more knot. இன்னொரு முடிச்சு போட்டுருங்க சார். இன்னொரு முடிச்சு, இன்னொரு முடிச்சு போட்டுருங்க. நல்லா ஸ்ட்ராங்கா. Very good. Okay, super sir, fantastic. Another one more knot, இன்னொரு நாட் கூட போட்டுருங்க. Super sir. Okay sir, real tight. இதுல இருந்து escape. Okay, super sir, right. Sir, இன்னொரு முடிச்சு கூட போட்டுருங்க. ஆ, இன்னொரு முடிச்சு கூட போட்டுருங்க. ஃபேண்டாஸ்டிக். ஓகே, நல்லா டைட்டா கட்டிட்டீங்க. ஓகே, ஆ சரி, இப்போ அவுட்டுருங்க சார். இப்படி நில்லுங்க, பக்கத்துல இங்கே நில்லுங்க, நீங்க இந்த பக்கம். ஓகே சார், இது இந்த கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தள்ளி நில்லுங்க சார். இதை வந்து ஃபுல் டைட்டா கட்டியிருக்காங்க. My teeth பல்லுல கடிச்சு நான் இதை ஓபன் பண்ணலாம். எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க இதை ஓபன் பண்ண? ஃபைவ் மினிட்ஸ், டென் மினிட்ஸ். கட்டினதே மூணு நிமிஷம் கட்டியிருக்காரு. ஃபைவ் மினிட்ஸ்ல ஓபன் பண்ண ட்ரை பண்ணலாம். இப்படியே நான் ஒரு டென் மினிட்ஸ் இருந்தேன்னா என்னோட என்னோட கையோட கலர் சேஞ்ச் ஆகுது. ஏன்னா மெடிக்கல் சயின்ஸ் என்ன சொல்லுது, பிளட் சர்க்குலேஷன் இல்லைன்னா அந்த இடம் பிளாக் ஆயிடும். முதல்ல உடம்புல நம்ம எதனா ஒரு டென் மினிட்ஸ் இப்படி இருந்தா மூவ் ஆகாது, அவ்வளவு டைட்டா கட்டியிருக்காங்க. ஒரு ஆப்ஷன் வந்து பல்லுல கடிச்சு இப்படி கடிச்சு எடுக்கலாம். Another another only one option நம்ம க்ளோஸ் பண்ண போறோம். ஒரு கிளாத் இருக்கு, வேற ஏதாவது இருக்கா? திருப்பி சார், டேர்ன் பண்ணிடுங்க. டேர்ன் பண்ணிடுங்க. ஓகே, பண்ணி பாருங்க. அதுல ஏதாவது நைஃப், சிசர்ஸ், லைட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கா? இல்ல சார். நீங்க ஓகே விட்டுருங்க, பண்ணிடுங்க சார். க்ளோஸ் பண்ணி தள்ளி நில்லுங்க சார். ஃபேண்டாஸ்டிக் சார். இப்படி வாங்க. சூப்பர் சார். நீங்க டைம் பாத்தீங்களா? இல்ல இல்ல சார், நீங்க சார் எங்க அவர் சார் வாங்க சார், இப்படி வாங்க. Fantastic sir. Sir நீங்க எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு பாத்தீங்களா? இப்படி நில்லுங்க சார், கொஞ்சம் இப்படி உள்ள வந்துருங்க சார். நீங்க டக்குனு கிளாத் எடுங்க சார். சார் நீங்க கிளாத் எடுங்க, டக்குனு எடுங்க சார். எடுங்க, செக் பண்ணி பாருங்க சார். முடிச்சு நீங்க போட்ட முடிச்சு அப்படியே இருக்கான்னு பாருங்க சார். தள்ளிங்க சார், காட்டிடுவேன் சார். போட்ட முடிச்சு அப்படியே தான் இருக்கு. நல்லா டைட்டா தான் கட்டியிருக்கீங்க. உங்க மேல எதுவும் குறையில்லை. பட் I practice, இது வந்து நம்மளோட பயிற்சியில தான் பண்றது. பட் இவ்வளவு டைட்டா இருக்கு. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் விட்டா விரல் வந்து மூவ் ஆகும் சார். இந்த தடவை உங்களோட வாய்ப்பு சார். நீங்க க்ளோஸ் பண்ணணும். நாங்க க்ளோஸ் பண்ணிட்டு சார், நான் ஒன் டூ த்ரீ க்ளோஸ் பண்ணிட்டு தள்ளி நிக்கணும் சார். க்ளோஸ் பண்ணிடுங்க சார். க்ளோஸ் பண்ணிட்டு தள்ளி நில்லுங்க sir. Fantastic sir, super sir, super sir, thank you sir, thank you. But நீங்க கரெக்டா பண்ணீங்க. பட் என்ன எனக்கு கொஞ்சம் டைம் டிலே சார். நீங்க கிளாத் எடுங்க சார், நீங்க வாங்க, கிளாத் எடுங்க சார். நீங்க செக் பண்ணுங்க சார். முடிச்சு அப்படியே இருக்கா? கை டைட்டா தான் இருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா நீங்க கட்டியிருக்கீங்க, நான் கட்டவே இல்லை சார். ஃபுல் டைட்டா தான் கட்டியிருக்கீங்க சார். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ். ஆ ஓகே சார், இப்போ க்ளோஸ் பண்ணுங்க. டக்குன்னு க்ளோஸ் பண்ணுங்க சார். கொஞ்சம் ஃபாஸ்ட் சார், ரொம்ப ஸ்லோவா பண்ணிட்டீங்க. Anyway thank you very much. இந்த வாய்ப்பு கொடுத்தா உங்க எல்லாருக்கும் நன்றி sir. I am not great, the magic is great, அவ்வளவுதான். இந்த கலை தான் பெரிய விஷயம் சார். நான் அதை கத்துக்கிட்டேன், அவ்வளவுதான். ஓகே, எந்த சூழ்நிலை சார்? சும்மா I check கண்ணுக்குள்ளார வச்சுக்கோங்க சார். இது ஏதாவது விஷுவலா தெரியற வாய்ப்பு இருக்கு இல்ல சார்? உங்க கண் சரி, அந்த சைடு.
Okay, கொஞ்சம் தாழ்த்தி. Very good, fantastic. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் ஹேண்ட் கர்ச்சீஃப். இந்த கர்ச்சீஃப் ஒரு சைடு இங்கே வச்சுடுவோம். இதை வாட்ச் பண்ணுங்க. நார்மல் மாவு இதை கண்ணில் கூட வச்சாலும் it's not penetration. ஒளி ஊடுருவி போறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். செக் செக் பண்ணி பாருங்க சார். நார்மல் ஒரு ஆட்டா தான். கண்ணில் வச்சு பாருங்க சார். கண்ணுக்குள்ள வச்சாலும் உங்களுக்கு எந்த விதமான பாசிபிலிட்டியே கிடையாது. கிளியர்? ஓகே, தெரியுமா? கிளியர் சார்? நார்மலான ஒரு இது. இதை தாண்டி எனிதிங் பாசிபிள் சார்? நீங்க ஒரு Touch it. Very good. Fantastic. Okay. Back. Touch, touch. Cutting. முடிச்சு போட்டுங்க சார். டைட்டா, நல்லா டைட்டா, டைட்டா. ஃபேண்டாஸ்டிக். ஆ, நல்லா டைட் பண்ணுங்க சார். ஆ, இன்னொரு முடிச்சு கூட போட்டுருங்க. இன்னும் கொஞ்சம். ஆ, முடிச்சு போட்டுங்க சார். ஃபேண்டாஸ்டிக் சார். இதை மைக் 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 சார், இதை முடிச்சு போட்டுருங்க சார். நல்லா டைட்டா முடிச்சு போட்டுருங்க சார். Thank you.